கோவையில் சவப்பெட்டியுடன் மனு தாக்கல் செய்ய வந்த சுயேட்சை வேட்பாளர் நூர் முகமது என்பவரால் பரபரப்பு ஏற்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கோவையைச் சேர்ந்த சுயேட்சை வேட்பாளர் நூர் முகமது என்பவர் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு ஜனநாயகம் இறந்துவிட்டது என குறிப்பிடும் வகையில் சவப்பெட்டியுடன் மனு தாக்கல் செய்ய வருகை புரிந்திருந்தார். அவரை இருநூறு மீட்டருக்கு முன்பு தடுத்து நிறுத்திய போலீசார் சவப்பெட்டியை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். அவரை மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வருமாறு அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த அவர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நூர் முகமது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் வேட்புமனு தாக்கல் செய்து வருவதாகவும் தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றதாகவும் தெரிவித்தார். மேலும் மாமன்ற உறுப்பினர் முதல் ஜனாதிபதி தேர்தல் வரை வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஜனநாயக முறைப்படி யாரும் இல்லை, ஜனநாயகத்தில் மக்கள் ஓட்டு போடுவதற்கு பணம் பெற்றுதான் ஓட்டு போடுகிறார்கள் என்று கூறினார். மேலும் ஏற்கனவே நாற்பத்தி ஒரு முறை வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டதாகவும் தற்பொழுது நாற்பத்தி இரண்டாவது முறையாக பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்ய வந்துள்ளதாக தெரிவித்தார். ஜனநாயகம் இறந்துவிட்டது என வலியுறுத்தி சவப்பெட்டி கொண்டு வந்தபோது காவல்துறையினர் அதனை மடக்கி காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றுள்ளதாகவும் கூறினார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது.